வணக்கம், குட் மார்னிங், நமஸ்தே. ஏற்கனவே என்னுடைய இந்த வலைத்தளத்தில் nurture_well அதில் என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. EBA, emotional bank account, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். இமோஷ்னல் பேங்க் அக்கவுண்ட் அப்படிங்கிறது உணர்வுகளின் வங்கி கணக்கு. நமக்கு இருக்கிற ஒவ்வொரு உறவுகள்லையும், சொந்தங்களாக இருந்தாலும் சரி, பந்தங்களாக இருந்தாலும் சரி, பந்தங்கள் அப்படிங்கிறது பர்சனலாக இருந்தாலும் சரி, அஃபிஷியலாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் எல்லார்ட்டையும் ஒரு வரவு செலவு கணக்கு இருக்குது, ஒரு அக்கௌண்ட் இருக்குது. நம்ம பேங்க் அக்கௌண்ட் இருக்கிற மாதிரி உணர்வுகளின் அக்கௌண்ட் இருக்குது. இதுலேயும் டெபாசிட்டும் நடக்குது, அதாவது பணத்தை செலுத்தவும் செய்கிறோம், அதிலிருந்து எடுக்கவும் செய்கிறோம். ஆனால் அந்த கணக்கு மனசுக்குள்ள ஒவ்வொருத்தர் இதயத்துக்குள்ளேயும் அப்படியே தங்கி இருக்கு. அது பல சமயங்களில் வார்த்தைகளில் சொல்ல முடியாது, ஒரு நோட்டு புத்தகம் போட்டு அதில் கணக்கு காட்ட முடியாது. ஆனால் ஒரு வார்த்தையை சொல்லும் போது, ஒரு அதிலிருந்து தொகையை எடுக்கும் பொழுது, அந்த உணர்வு தொகையை எடுக்கும் பொழுது, யார் கணக்கிலிருந்து எடுக்கிறோமோ அவங்களுக்கு அந்த உணர்வு வரும். என்னப்பா என்னப்பா எவ்வளோ நம்ம ஒன்று ஒன்றா பழகணும், நீ இப்படி அடிக்கடி இதிலேருந்து இந்த உணர்வுகளை எடுத்துக்கிட்டே இருக்கியப்பா டெபாசிட் போடாமல் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரத்தான் செய்யும். இதை நான் சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்குமே அந்த எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிருக்கும். இது ஒரு ஆரம்பம்தான். ஆனால் உண்மையாக இரண்டு பேர் உறவுகளுக்கு இடையில் ஒரு நல்ல நெருக்கம், பரஸ்பர புரிதல், நம்பிக்கை இதெல்லாம் வளரணும்னாக்க டெபாசிட், அதாவது செலுத்துதல் அதிகமாக இருக்கணும். அதிலிருந்து எடுக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கணும். சமயத்தில் ஆங்கிலத்தில் இன்சிடென்டலி அண்ட் ஆக்சிடென்டலின்னு சொல்லுவோம். சமய சந்தர்ப்ப சூழ்நிலையினால் ஒரு அவசரத்தில் சின்ன சின்ன விட்ராயல் இருக்கும். ஆனால் நம்ம டெபாசிட்லேயே ஃபோக்கஸ் பண்ணும்பொழுது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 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 விட்ராயல் இருந்தாலும் அந்த உறவு முறையில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பு உணர்த்தாது. ஆனால் டெபாசிட்டே இல்லாமல் எடுத்துக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நாள் தான் எடுக்க முடியும்? ஓவர் டிராஃப்ட் கிடச்சிக்கிட்டே இருக்குமா? கிடைக்காது. இதை நம்ம கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பழகிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு உறவுகள்லையும் வலுவான டெபாசிட்டுகளை போட்டு, உணர்வுகளின் டெபாசிட்டை போட்டு நல்ல வலுவான ஒரு உறவை அமைக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. இதை பல விஷயங்களில் கடந்த 50-60 வருடங்களாக நான் அனுபவித்து பார்த்துருக்கேன், அதை உணர்ந்து பார்த்துருக்கேன். அதை மேற்கொண்டு எப்படி இந்த உணர்வு வங்கிகளின் சேமிப்பை எப்படி அதிகப்படுத்தலாம் என்பதை பற்றி இன்னும் விரிவாக தொடர்ந்து பேசுவோம். ஆனால் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். சின்ன சின்ன வார்த்தைகள், thank you, sorry அப்படிங்கிற வார்த்தைகள், ஒரு ஸ்மைல், நல்ல ஒரு புன்னகை, இதெல்லாமே இந்த சேமிப்புகளின் ஆரம்பம். இது மட்டும்தான் சேமிப்பா அப்படின்னா இல்லை, இது ஒரு சேமிப்புகளின் ஆரம்பம். இது போன்ற பல சேமிப்புகளை பற்றி மேலும் பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வாழ்வோம் அனைவரும் அமைதியுடனும் வளமுடனும்.